யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினேழு இறை வசனங்கள் பதினொன்று முதல் பத்தொன்பது முடிய இனி நான் உலகில் இருக்கப் போவதில்லை அவர்கள் உலகில் இருப்பார்கள் நான் உம்மிடம் வருகிறேன் தூய தந்தையே நாம் ஒன்றாயிருப்பது போல் அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு அளித்த உம் பேரின் ஆற்றலால் அவர்களை காத்தரலும் நான் அவர்களோடு இருந்தபோது நீர் எனக்கு அளித்த உன் பேரின் ஆற்றலால் அவர்களை காத்து வந்தேன் நன்கு பாதுகாத்தேன் அவர்களுள் எவரும் அழிவுறவில்லை மறைநூலில் எழுதியுள்ளது நிறைவேறும் வண்ணம் அழிவுக்குரியவன் மட்டுமே அழிவுற்றான் இப்போது உம்மிடம் வருகிறேன் என் மகிழ்ச்சி அவர்களுள் நிறைவாக இருக்கும்படி நான் உலகில் இருக்கும்போதே இதை சொல்கிறேன் உம் வார்த்தையை நான் அவர்களுக்கு அறிவித்தேன் நான் உலகை சார்ந்தவனாய் இல்லாதது போல் அவர்களும் உலகை சார்ந்தவர்கள் அல்ல ஆதலால் உலகம் அவர்களை வெறுக்கிறது அவர்களை உலகிலிருந்து எடுத்துவிட வேண்டும் என்று நான் வேண்டவில்லை தீயோனிடமிருந்து அவர்களை காத்தருள வேண்டுமென்றே வேண்டுகிறேன் நான் உலகை சார்ந்தவனாய் இல்லாதது போல் அவர்களும் உலகை சார்ந்தவர்கள் அல்ல உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும் உமது வார்த்தையே உண்மை நீர் என்னை உலகிற்கு அனுப்பியது போல நானும் அவர்களை உலகிற்கு அனுப்புகிறேன் அவர்கள் உண்மையினால் உமக்கு உரியவர் ஆகும்படி அவர்களுக்காக என்னையே உமக்கு அர்ப்பணமாக்குகிறேன் ఇది క్రిస్తవ్ నెయి క్రిస్తే ఉమకు పుగర్